பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் தனிமையில் சந்தித்து பேசியது ஏன் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கரூர் வழக்கில் விஜய் தான் ஏ ஒன். விஜய் மீது தமிழக போலீசாரும் வழக்கு பதிவு செய்யவில்லை, சிபிஐயும் ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? வழக்கு விசாரணையில் இருக்கும்போது பாதிக்கப்பட்ட குடும்பத்தை விஜய் தனிமையில் சந்தித்து பேசியது ஏன்? இருபது லட்சம் பணம் கொடுத்துவிட்டு பாதிக்கப்பட்டவர்களை தனிமையில் சந்தித்த பிறகு விசாரணையின் போது என்ன பேசுவார்கள் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த குற்றத்திற்கு முதன்மை காரணமே விஜய் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த குற்றத்திற்கு முதன்மை காரணம் விஜய் தான். தவறு இல்லை என்றால் ஏன் முன்பிணை கேட்கிறார்கள்? குற்றத்திற்கு காரணமானவரையே சிபிஐ விசாரிக்காது எனில் பிறகு எப்படி நியாயம் வெளியே வரும்? யாரை பார்க்க கூட்டம் கூடியதோ அந்த நபர் மீது சிபிஐ எஃப்ஐஆர் பதிவு செய்யாதது ஏன் அப்படிங்கிற கேள்வியையும் சீமான் வந்து கேட்டிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.